வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் ஏழு. தனது அறையின் மெத்தையில் சாய்ந்து அமர்ந்திருந்த கிருஷாந்தின் கைகள் இறுக்கமாக அந்த புகைப்படத்தை தழுவியது. தன் நெஞ்சோடு அணைத்திருந்த அந்த புகைப்படத்தையே வெகு நேரமாக வெறித்து கொண்டிருந்தான். அதில் தன்னை தூக்கி வைத்துக்கொண்டு மந்தகாசமாக சிரித்த அன்னையையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தவனின் மனம், உனக்கு என்னை விட எப்பவும் அவனைதானமா பிடிக்கும், நான் உனக்கு எப்பவும் வேண்டாதவன் தானே என மானசீகமாக அன்னையுடன் உரையாடியது. அப்போது கடந்த கால நினைவுகளில் பின்னோக்கி பயணித்தவனின் கண் முன்னால் நிழற்படமாக விரிந்தது காட்சிகள். கிருஷாந்த் பதின் பருவத்தில் காலடி வைத்திருந்த சமயம் துளிர்விட ஆரம்பித்தது பிரச்சனை. அவ்வப்போது ரகுநந்தனின் கண்டிப்பான அணுகுமுறையை, நீங்க யார் என்ன கேள்வி கேட்க என எதிர்த்து கொண்டு நின்றவனின் செயலை, பெரியவங்க கிட்ட இப்படிதான் பேசுவியா என ஆட்சேபித்து கண்டித்தார் அன்னை. எப்போதும் கனிவாக பேசி தன்னை கண்ணுக்குள் பொத்தி வளர்த்த தாய் இன்று புதிதாய் வந்த சொந்தங்களுக்காக தன்னை திட்டவும் அதில் அவன் குழந்தை மனம் குமைந்து துவண்டு போனது. இதனால் ரகுநந்தனும் விஜயலட்சுமியும் கூட தங்கள் உறவில் சிற்சில சங்கடங்களை சந்தித்தனர். ரகுநந்தன் அதை பெரிதுபடுத்தாவிட்டாலும் கிருஷாந்தின் நடவடிக்கைகளில் கண்ட மாறுதல்கள் விஜயலட்சுமியை அச்சுறுத்தியது. அன்னையின் கவனத்தை தன்னிடம் திருப்புவதற்காக விடுமுறைக்கு வரும் வந்திதாவை வம்பிழுத்து அழ வைப்பது என தொடங்கி அதை தட்டி கேட்ட ரிஷியை தையல் போடும் அளவு அடிப்பது வரை அவன் சேட்டைகள் தொடர்ந்தது. இவை அனைத்தையும் கண்டிக்கும் கண்டன பார்வையுடன், பொறுப்பும் சரியில்லை, வளர்ப்பும் சரியில்லை, அவ்வளோதான் என்று வாழைப்பழத்தில் ஊசியேற்றும் விதமாக பேசும் கேசவனின் பேச்சில் கூனி குறுகினார் விஜயலட்சுமி. அடுத்தவர் முன்னிலையில் தன்னை தலையிறக்கமாக உணர வைத்த மகனிடம் கண்டிப்பை இரட்டிப்பாக காண்பித்தார். அதுவும் தான் கிணற்றில் குதி என்றால் கூட ஏன் எதற்கு என்று கேட்காமல் குதிக்க சித்தமாக இருந்த ரிஷிநந்தனை கை காட்டி, நந்தா எப்படி படிக்கிறான் பாரு, நந்தா எவ்வளவு அழகா சொன்ன பேச்சு கேட்டு நடக்கிறான், நீ ஏண்டா அவன மாதிரி இல்ல என்று தொட்டதுக்கு எல்லாம் அவனுடன் ஒப்பிட்டு திட்டி தீர்த்தார். அவர் அறியாமல் அதுவே ரிஷியின் மீது கிருஷாந்துக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது. உருவத்தில் தன் முன்னால் கணவனை கொண்டிருக்கும் மகன் எங்கு குணக்கேடான காரியங்களில் ஈடுபட்டு அவனைப் போலவே உருப்படாமல் போய்விடுவானோ என விஜயலட்சுமியின் அடிமனதில் கனன்ற பயமே இதற்கு காரணம். அச்சூழ்நிலையில் கிருஷாந்துக்கு இருந்த ஒரே ஆறுதல் அவனது பொம்மி மட்டும்தான்.
முக்கியமாக அவன் நாட்டம் படிப்பில் குறைய துவங்கவும் ஒரு முறை அனைவர் முன்பும் வைத்து அவனிடம் கையோங்கி விட்டார் விஜயலட்சுமி. தடுக்கு வந்த ரகுநந்தனிடமும் ரிஷியிடமும், எங்க அம்மா என்ன அடிக்கிறாங்க, நீங்க யாரு அதை கேள்வி கேட்க என அடிவாங்கிய அந்நிலையிலும் சீறிக்கொண்டு நின்றான் கிருஷாந்த். அதை கண்டு கோபம் உச்சந்தலைக்கு ஏறிய விஜயலட்சுமி ஒரு மாத காலத்துக்கு அவனிடம் முகம் கொடுத்து பேசுவதை தவிர்த்து விட்டார். அச்சம்பவத்துக்கு பிறகு கிருஷாந்த் அந்த வீட்டில் முற்றும் அந்நியமாக உணர ஆரம்பித்தான். அந்த ஆண்டு பள்ளி விடுமுறைக்கு பொள்ளாச்சிக்கு தன் தாத்தா பாட்டியை காண வந்திருந்தவன், நான் இங்கே இருந்தே படிக்கிறேன் தாத்தா, எனக்கு அங்க இருக்க பிடிக்கல என அழுது ஆர்ப்பாட்டம் செய்தான். பேரனின் அழுகையும் அதன் காரணமும் அவர்களை அசைத்து பார்த்தது. அவன் கூறிய காரணத்தை கேட்டு யோசனையான பெரியவர்கள், சரி, சில நாட்கள் அவன் விருப்பத்துக்கு மதிப்பு தர வேண்டும் என எண்ணினர். ஒரு வழியாக விஜயலட்சுமியிடமும் ரகுநந்தனிடமும் பேசி கிருஷாந்த் பள்ளி படிப்பை கோவையில் தொடர ஏற்பாடு செய்தனர். முடியவே முடியாது, என் பையன் என் கூடத்தான் இருப்பான் என மறுத்த விஜயலட்சுமியிடம், பையன் உன் கூட இருக்கணுமா இல்ல அவன் நல்லா இருக்கணுமா என வெடுக்கென்று தனது தாய் கலைவாணி கேட்ட கேள்வியில் விஜயலட்சுமியின் முகம் சுண்டிவிட்டது. அதை புரிந்தது போல, இங்கு பாரு விஜய், இது அவனுக்கும் சொன்ன புரியற வயசில்ல, உனக்கும் அவனுக்கும் சொல்லி புரிய வைக்கிற அளவு பக்குவம் இல்ல, கொஞ்ச நாள் எங்க கூட இருக்கட்டும் என தன்மையாக பேசிய தந்தையிடம் விஜயலட்சுமிக்கு மறுக்க தோன்றவில்லை. அதன் பிறகு தன் பள்ளி படிப்பை பொள்ளாச்சியில் தொடர்ந்த கிருஷாந்த் அதிகம் சென்னைக்கு செல்லவில்லை. அவனை பார்க்க வந்த ரகுநந்தன் விஜயலட்சுமியிடம் கூட பட்டும் படாமல் நடந்து கொண்டான். அது விஜயலட்சுமியை கொன்று கூறு போட்டது. மனம் வெதும்பும் மகளின் தோள் தட்டி, எல்லாம் தன்னால சரியாகும், அதுவரை சும்மா கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காத, அவனை பத்தி கவலைப்பட்டு மத்த ரெண்டு பிள்ளைங்களை கவனிக்காம விட்டுறாத, இவனை இனி நாங்க பாத்துக்கிறோம் என ஆறுதல் கூறி தேற்ற முயன்றார் அவரது அன்னை கலைவாணி. இவை அனைத்தையும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த ரகுநந்தனுக்கு கிருஷாந்தின் இந்த முடிவுக்கு தானும் தன் மகனும் முக்கிய காரணமோ என நினைத்து மருகினார். எனினும் அவன் எங்கிருந்தாலும் அவன் பொறுப்பு தன்னுடையது என பிடிவாதமாக அவனுக்கான செலவுகளை ஏற்றார். அதன் பிறகு பொள்ளாச்சியில் தன் பள்ளி படிப்பை தொடர்ந்த கிருஷாந்துக்கு அறிமுகமானாள் அவன் பக்கத்து வீட்டுக்கு குடிவந்த ஹம்சவர்த்தினி. குண்டு கன்னங்களுடன் இரட்டை ஜடையில் வாயில் லாலிபாப்புடன் சைக்கிள் ஓட்டியவளை நிறுத்தி, என் கூட ஃப்ரெண்டா இருப்பியா என அவள் மிட்டாயை பிடுங்கி வம்பு வளர்த்தான் சிறுவன் கிரிஷ். மற்ற பிள்ளைகள் போல கத்தி ஆர்ப்பாட்டம் செய்யாமல் அழகாக சிரித்து, அது வேண்டாம் எச்சி, இதை வச்சுக்கோ என்று தன் பாக்கெட்டில் இருந்து காகிதம் பிரிக்காத மிட்டாய் ஒன்றை நீட்டினாள் சிறுமி. அந்த சிறு பகிர்தலில் ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்தது அவர்களின் நட்பு. ஒரே பள்ளியில் பயின்றவர்களின் பிணைப்பு நாளுக்கு நாள் இறுகிக் கொண்டே போனது.
வர்தினியின் நட்பு கிருஷாந்துக்குள் விதைத்த மாற்றங்கள் பற்றி கலைவாணி மூலம் கேள்விப்பட்டார் விஜயலட்சுமி. மகனையும் அவனை நல்வழிப்படுத்திய அவனது தோழியையும் காண அவருக்கு பேராவல் எழுந்தது. ஆனால் அவனை பார்க்க சென்ற போது எல்லாம் தன்னிடம் ஒருவித ஒட்டாத தன்மையுடன் அவன் நடந்து கொண்டது மனக்கண்ணில் உலாவர ஆனவரை மகன் எங்கோ ஒரு பக்கம் நல்ல ஒழுக்கத்தோடு வளர்ந்தால் போதுமென இருந்துவிட்டார். அப்போது கிருஷாந்த் தன் பள்ளி பருவத்தின் இறுதியை அடைந்திருந்த சமயம். பள்ளியில் இருந்து ஹம்சவர்தினியுடன் ஒன்றாக மிதிவண்டியில் வீட்டுக்கு வந்தவன் வழக்கமாக தன் வரவுக்காக வாசலில் காத்திருக்கும் பாட்டியை காணாது புருவம் சுருக்கினான். எங்கு போச்சு இந்த பாட்டி என முனகியவாறு காலணிகளை கழற்றி அதனிடத்தில் வைத்துவிட்டு வீட்டுக்குள் சென்றவனின் செவியை ஸ்பஷ்டமாக தன் தாத்தாவின் வரவேற்பறை தாண்டியிருந்த உள்ளறையில் யாருடனோ பேசிக் கொண்டிருக்கும் அரவம் கேட்டது. என்ன திடீர்னு குடும்பத்தோட சென்னைக்கு மாற்றலாகிறீங்க, ஏன், என்ன விஷயம் என கேட்ட தாத்தனின் குரலும் அதைத் தொடர்ந்து, தெரியலிங்க ஐயா, பையனுக்கும் பொண்ணுக்கும் அங்கதான் காலேஜ் கிடைச்சிருக்கு, அதனால கொஞ்ச நாளைக்கு அங்கேயே மாறிடலாம்னு ஒரு யோசனை என்ற சிதம்பரத்தின் குரலும் கேட்டது. சரி, யாரோ உறவினன் போல என எண்ணி தன் அறைக்கு செல்ல மாடிப்படியில் காலடி வைத்தவனின் கால்கள் அடுத்து சிதம்பரம் பேசிய வார்த்தைகளில் அப்படியே நின்றது. கலைவாணி தந்த காஃபியை ரசித்து குடித்து கொண்டே, அப்புறம் உங்க மருமகனோட மச்சான் அந்த டாக்டர் கேசவன் ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார் போல, அவருக்கு ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் இருக்கிறதால இப்போ புதுசா ஆரம்பிக்கிற பிஸ்னஸை பார்த்துக்க நம்பகமான ஆளு கேட்டிருந்தார், அதான் ரகு என்ன வர சொன்னான் என பேசியவாறு ஒரு சின்ன பாக்கெட்டை அவரிடம் திணித்தார். இதுல கிருஷாந்தோட அப்பா இறந்தப்ப போட்டிருந்த ட்ரெஸ், செயின், வாட்ச், பர்ஸ்னு எல்லாம் இருக்கு. அன்னைக்கு விஜி அவர் உடம்ப வாங்க மாட்டேன்னு சொன்னதால நான் தான் போலீஸ் ஃப்ரெண்டை பிடிச்சு எல்லாம் பண்ணேன் என குடித்து முடித்த காஃபி கோப்பையை தன் முன்னர் இருந்த மேசை மீது வைத்துவிட்டு தான் சென்னை செல்ல வீட்டை காலி செய்யும் போது இந்த பாக்கெட் தட்டுப்பட்டதாகவும் அதனால் கொடுத்துவிட்டு செல்ல வந்ததாகவும் கூறியவர் விடை பெற்றார். அவரிடம் நன்றி பெருக்குடன் பழைய சம்பவங்களை நினைவு கூர்ந்த தம்பதிகள் வழி அனுப்ப வாசல் வரை வர அங்கு முகம் சிவக்க கண்கள் கலங்க நின்று இருந்த கிருஷாந்தை யாரும் எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியில் இருந்த பெரியவர்களை சட்டை செய்யாமல் தன் தாத்தனின் கையில் இருந்த பாக்கெட்டை பிடுங்கிக் கொண்டு அழுது கொண்டே மாடி ஏறினான். அவன் சென்ற திக்கையே விசனமாக பார்த்த முதிய தம்பதிகளிடம், இனியும் மறைக்காதீங்க, சொல்லிடுங்க என மட்டும் கூறி விடை பெற்றார் சிதம்பரம். தன் தாத்தன் மூலம் தனது ரிஷி மூலம் அறிந்த அவன் ஆரம்ப கட்ட அதிர்ச்சி விலக அவ்விஷயத்தை பக்குவமாக கையாள தெரியாமல் தவித்தான். ஏன் தனக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கை என வேதனை அடைந்தவனை அதிலிருந்து மீண்டு வர உற்ற துணையாக இருந்தாள் ஹம்சவர்தினி.
அந்த ஆண்டு கோடை விடுமுறைக்கு வழக்கம் போல வேண்டா வெறுப்பாக சென்னைக்கு பயணமானான் கிருஷாந்த். அவன் சென்னை செல்ல முக்கிய காரணம் தங்கை தர்ஷினி. பத்து வயது தர்ஷினிக்கு எப்போதும் பொறுப்பாக பாடம் சொல்லி தந்து பள்ளி கூட்டி செல்லும் ரிஷி மீது மிகுந்த மரியாதை உண்டு. எனினும் பொம்மி என்றழைத்து விளையாட்டு தோழனாக அவளுடன் சரிக்கு சரி கொட்டமடித்து சேட்டைகள் செய்யும் கிருஷாந்த் மீது தனி பாசம் கொண்டிருந்தாள். கிரிஷ் பள்ளி படிப்பை அந்த வருடத்துடன் முடித்திருக்க அவனை சென்னையில் ரிஷியைப் போலவே தொழிற்கல்வியில் சேர ஏற்பாடு செய்தார் விஜயலட்சுமி. படிப்பில் அவ்வளவு சூட்டிகை இல்லாத கிருஷாந்துக்கு ரிஷி மூலம் கேசவனின் சிபாரிசில் ஏதோ கல்லூரியில் சீட் வாங்கி இருந்தார். மேலும் அவனை இனி தன்னுடனே வைத்துக்கொள்ள இதை ஒரு வாய்ப்பாக கருதினார். தன்னிடம் கேட்காமல் அன்னை செய்திருக்கும் ஏற்பாட்டை பற்றி அறிந்தவனுக்கு சுள்ளென்று ஒரு கோபம் எழுந்தது. அம்மா ப்ளீஸ், எனக்கு இன்ஜினியரிங் வேண்டாம் என அழுத்தம் திருத்தமாக கூறிய மகனை பார்க்க பார்க்க விஜயலட்சுமிக்கு கண்மண் தெரியாத கோபம் வந்தது. நீ எடுத்த மார்க்குக்கு இன்ஜினியரிங் கிடைச்சதே பெருசு, பேசாம இதை படிக்கிற வழியை பாரு என காட்டமாக கூறவும் தனையனின் தன்மானம் சீண்டப்பட்டது. அதுவும் தன்னை எப்போதும் மட்டம் தட்டி பேசும் கேசவன் மூலம் கிடைத்தது என்றதில் விடாப்பிடியாக மறுத்தான். இறுதியாக அவனிடம், இன்ஜினியரிங் வேண்டாம்னா வேற என்னதான் பண்ண போற என அடக்கப்பட்ட கோபத்துடன் கேட்டவருக்கு, விஸ்காம் படிக்கணும், எனக்கு மாடலிங் ஆக்டிங் ஃபீல்டில் தான் இன்ட்ரெஸ்ட் என மகன் பதில் அளித்து முடிப்பதற்குள் பொங்கிவிட்டார் விஜயலட்சுமி. பைத்தியமாடா உனக்கு, பார்க்க அழகா இருந்தா மட்டும் போதாது, அதுக்கெல்லாம் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் வேணும் என கடிந்து கொண்டவர் அதோடு நிறுத்தாமல், நந்தனை பாரு, ஒழுங்கா படிச்சு மெரிட்லேயே சீட்டு வாங்கி பொறுப்பா இப்ப லீவ்ல பிசினஸ் கத்துக்கிறான், நீயும் இருக்கே, பேசாம அவன் எனக்கு பிள்ளையா பிறந்திருக்கலாம்டா என ஒரு ஆற்றாமையில் பேசிவிட்டார். அவர் அந்த வார்த்தையை உணராது கூற அன்னையின் பேச்சில் கல் எறிந்த கண்ணாடியாக சுக்கல் சுக்கலாக உடைந்தது கிருஷாந்தின் உள்ளம். ஏனோ அந்நேரம் அவன் உடல் உதறல் எடுத்து பேச முடியாமல் தொண்டை அடைத்து கொண்டது. எப்போதும் ரிஷியை உயர்வாக பேசும் அன்னையின் பேச்சு தன்னை காயப்படுத்தி இருந்தாலும் இன்று அன்னை அதை நேரடியாக சொல்லி காட்டவும் நொந்தே போனான் கிருஷாந்த். அவ்வளவு நாள் தனக்குள் தேக்கி வைத்திருந்த கேள்விகளை எல்லாம் மடை திறந்த வெள்ளமாக அன்னையிடம் கொட்ட ஆரம்பித்தான். நந்தா நந்தா நந்தா, நான் நந்தன் இல்லமா, உங்க புள்ள கிருஷாந்த் என அவருக்கு ஒரு முறை நினைவுபடுத்தியவன் தொடர்ந்து, தொட்டதுக்கெல்லாம் அவன மாதிரி நீ ஏன் இல்லைன்னு குத்தி காட்டுறீங்க, அவனை புரிஞ்சுக்கிட்டதுல கால்வாசியாவது என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்களாமா என நியாயம் கோரியவனின் குரல் உரக்க ஒலித்தது. மகனின் எதிர்காலம் வீணாகிவிடுமோ என்ற பயத்தில் இருந்த விஜயலட்சுமிக்கே அவர் பயன்படுத்திய வார்த்தைகளின் வீரியம் புரியவில்லை. அப்போதும் விடாமல், நீ உருப்படாம போறதுக்கு நான் உன்னை புரிஞ்சுக்க வேற செய்யணுமா? எப்போ என் பேச்சு கேட்கிறியோ அப்பதான் என்ன அம்மான்னு கூப்பிடு, இல்லனா என்ன மொத்தமா மறந்துடு என மனைவி கோபாவேசமாக உதித்த வார்த்தைகளில் நிலைமை கையை மீறி போவது போல உணர்ந்த ரகுநந்தன், கொஞ்சம் பொறுமையா பேசு லக்ஷ்மி என அவரை கட்டுப்படுத்த முயன்றார். அதை ஆமோதிக்கும் வகையில் அவனுக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னா படிக்கட்டுமேமா என ரிஷியும் பரிந்து கொண்டு வந்தான். அதை கண்ட கிருஷாந்துக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. தனக்கும் தன் அன்னைக்கும் நடுவில் ஆயிரம் இருக்கும், இவர்கள் யார் நடுவில் மூக்கை நுழைக்க என்ற எண்ணத்தில் பல்லை கடித்தவனுக்கு அப்போதுதான் தாய் தனது விருப்பத்தையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூட இவர்கள் தயவு வேண்டும் போல என வெகுண்டான். தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பது போல அப்போதும் விடாமல், முடிவா என்னதாண்டா சொல்ற நீ என்ற தாயை அசையாத பார்வை பார்த்து, எனக்கு அப்பாவை மாத்துனீங்க சரி, என் பேரை மாத்துனீங்க சரி, இப்ப என்னையே யாரோ போல மாற சொன்னா எப்படிமா என்றவனின் அனலில் அமிழ்ந்த அந்த வார்த்தைகளில் கிருஷாந்த் என நெஞ்சை பிடித்து கொண்டு கத்தினார் அன்னை. பெற்ற மகனின் வார்த்தைகளில் நிலை தடுமாறியவரை ஓடி வந்து தாங்கி பிடித்தான் ரிஷிநந்தன். தன் மரியாதைக்கு உரிய விஜிமாவை வார்த்தைகளால் நோகடித்த கிருஷாந்தின் மீது ரிஷிக்கு அவ்வளவு எரிச்சல் வந்தது. அதே நேரம் அங்கு தான் ஏதாவது பேசப்போக அது இன்னும் தாய் மகனுக்கு இடையிலான விரிசலை அதிகப்படுத்தி விடுமோ என அஞ்சி வாயை முயன்று இருக்க மூடிக்கொண்டான். கண்களில் வழிந்த உவரி நீர் அவன் பார்வையை மறைக்க, நான் போறேம்மா, இனி இங்க வரவே மாட்டேன் என கூறிவிட்டு சென்றவன் பிடிவாதமாக தான் விரும்பிய துறையை தேர்ந்தெடுத்து படித்து சொந்த காலில் சாதித்து காட்டியிருந்தான். அதே நேரம் எங்கும் இந்நாள் வரை அவர்களிடம் சொந்தம் கொண்டாடி கொண்டு எதற்கும் வந்து நிற்கவில்லை. ஆனால் எப்போதும் தர்ஷினியுடனான தொடர்பை மட்டும் விடாமல் தொடர்ந்தவன் ரிஷியின் நின்று போன திருமணத்துக்கு பிறகு அதையும் துண்டித்து கொண்டான். அதற்கு முக்கிய காரணம் எங்கு தன்னிடம் பேசினால் தங்கையை முற்றும் முழுதாக தன்னை வெறுப்பது போல வெறுத்து ஒதுக்கி விடுவார்களோ என அம்முடிவை எடுத்திருந்தான். இப்படியே தன் எண்ணங்களில் தொலைந்தவன் தன் நெஞ்சோடு அந்த புகைப்படத்தை அணைத்து கொண்டு படுத்திருந்தான். அப்போது அவன் அறை கதவை தட்டி கொண்டு உள்ளே நுழைந்த ஹம்சவர்த்தினிக்கு நண்பனின் ஓய்ந்த தோற்றத்தில் எதுவோ சரியில்லை என்று மட்டும் மனதில் பட்டது. மருத்துவமனையில் இருந்து கிரிஷின் அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்த வர்தினியும் வினித்தும் அவனுக்கான அடுத்தடுத்த ஏற்பாடுகள் செய்வதில் பம்பரமாக சுழல ஆரம்பித்தனர். வினித் மூலம் நம்பகமான ஆள் ஒருவனை கிருஷாந்த் முழுமையாக குணமாகும் வரை உதவிக்கு அமர்த்தியவள் வழக்கமாக சமையல் வேலைக்கு வரும் காவேரி அம்மாளிடம் அவனுக்கு மருத்துவர் பரிந்துரைத்த பத்திய உணவு வகைகளை அட்டவணையாக தந்து அதன்படி சமைக்க பணித்தாள். மதிய நேரம் நெருங்கவும் கிருஷாந்தை உணவுண்ண அழைப்பதற்காக அவன் அறைக்குள் சென்றவளுக்கு சோகமே உருவாக காட்சி தந்தவனை காண சகிக்கவில்லை. அவனை நெருங்கி தலை கோதியவள் அவன் நெஞ்சோடு அணைத்திருந்த புகைப்படத்தை பறித்தாள். என்னடா அம்மா ஞாபகமா என வாத்சல்யம் பொங்க ஒரு மென்னகையுடன் வினவிய தோழியிடம் ஆம் என்பது போல தலையாட்டியவனின் அழுந்த மூடிய கண்ணிமைகளில் விழவா என்பது போல் நீர்மணிகள் கோர்த்திருந்தது. வர்தினிக்கே அவன் ரிஷி மூலம் தொடங்கி சர்வமும் தெரியும். ஆனால் அவன் உறவுகள் யாரையும் அவள் நேரில் பார்த்ததில்லை. அவன் அன்னையை கூட வர்தினி புகைப்படத்தில் பார்த்ததோடு சரி.
ஒரு நெடுமூச்செறிந்து தன் கண்ணீரை அணிந்து இருந்த டிஷர்ட்டில் துடைத்து, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அம்மாவையும் பொம்மியையும் பார்த்தேன் என ஒரு மரத்த குரலில் ஏம்பினான். திக்கி திணறிய வண்ணம், என்ன என்ன ஒரு சிறு பிள்ளையாய் தேம்பிக் கொண்டே, இப்படி பார்த்தும் கூட என்கிட்ட அவங்க பேசலடா. இதே நந்தனுக்கு இப்படி ஆகியிருந்தா அப்படி பண்ணுவாங்களாடா? இல்லைல, என்கிட்ட வர பார்த்த பொம்மிய கூட இழுத்துட்டு போயிட்டாங்கடா ஹம்சு என நெஞ்சடைக்க புகார் வாசித்தவனை பார்க்க பார்க்க அவன் அன்னை மீது வர்தினிக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்தது. மகனிடத்தில் அப்படி என்ன வீம்பு என தோன்றிய கணத்தில் தன் நண்பனுக்கும் அவன் அன்னைக்கும் இடையில் விரிசல் விழ காரணமாக இருந்த அந்த நந்தனை கன்னம் கன்னமாக அறையும் வெறி துளிர்த்தது. நந்தனாம் நந்தன், தாய் சொல்ல தட்டாத தனையனாம், நல்லவனாம், ஒழுக சீலனாம், மிஸ்டர் பர்ஃபெக்டாம். இப்படி பல முறை கிருஷாந்த் மூலம் அவனை பற்றி அறிந்திருந்தவளுக்கு தன் ரிஷியை விட இவன் என்ன வல்லவனா என்ற எண்ணம் அடிக்கடி எழும். அது சரி, அவள் ரிஷியும் தன் நண்பனின் நந்தனும் ஒரே நபர் என்று தெரியும் போது கண்ணியின் மனம் என்ன முடிவெடுக்குமோ? அப்போது யாரோ வீட்டின் அழைப்பு மணி அழுத்தும் சத்தம் கேட்க கதவை திறக்க சென்றாள் ஹம்சவர்த்தினி. அங்கு வாசலில் நின்றிருந்த பெண்ணை கண்டவளின் முகத்தில் ஆச்சரிய ரேகைகள். தன் கெண்டை நயனங்கள் படபடக்க, ஹாய் கட்டப்பை எப்படி இருக்கான் என கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தாள் வந்திதா. மருத்துவமனையில் வைத்து தன் நண்பனிடம் ஊசி பட்டாசாக வெடித்தவளை அவ்வளவு எளிதில் வர்தினியால் மறக்க இயலுமா என்ன? ஒருவித ஆர்வம் என்ன வந்திதாவை வரவேற்ற ஹம்சவர்தினிக்கு தன் நண்பனுக்கு அவள் வைத்த பட்டப்பெயரின் விளக்கம் தெரிந்து கொள்ள ஆசை கிளர்ந்தது. அந்த வரவேற்பறை நீள் விருக்கையில் ஒய்யாரமாக அமர்ந்திருந்த அவளுக்கு எதிர்ப்புறம் உட்கார்ந்த வர்தினி, ஏன் அவனை அப்படி கூப்பிடுறீங்க என புருவம் சுருங்க வினவினாள். அதற்கு கண்கள் சிரிக்க முகம் பிரகாசிக்க, அதுவா என இழுத்தவாறு சிரிப்புடன் அந்த பெயர் காரணம் உண்டாக காரணமான அந்நாளை நோக்கி பயணித்தாள் காரிகை. ஒரு முறை கோவைக்கு ஏதோ தோழியின் திருமணத்துக்கு சென்று இருந்தாள் வந்திதா. வைபவங்கள் எல்லாம் முடிய தோழிகளுடன் ஊர் சுற்ற புறப்பட்ட அவர்கள் நகரின் பிரசித்தி பெற்ற துணிக்கடையில் உடையெடுக்க சென்றனர். அப்போது அந்த கடையின் கட்டணம் செலுத்தும் பிரிவு ஒரே அமளி துமளியாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தது. சொன்னா கேளுங்க சார், ஜட்டி வாங்கினதுக்கெல்லாம் கட்டப்பை தரதில்ல சார் என்று கடை சிப்பந்தி யாரிடமோ கெஞ்சிக் கொண்டிருந்தார். அப்படி கெஞ்சிய சிப்பந்தியை அரட்டியவனின் குரலில் கவரப்பட்டவளுக்கு மனதில் ஒருவித பரிதவிப்பு. ஒருவேளை அவனாக இருக்கக்கூடுமோ என்ற எண்ணம் உதிக்க அடுத்த நிமிடம் அந்த சிப்பந்தியிடம் சண்டையிட்டுக் கொண்டிருந்தவனின் திருமுகத்தை காண நெருங்கியவளின் செவியை தீண்டியது.
அதென்னையா ஜட்டின்னு கேவலமா சொல்ற? சும்மா இல்லையா, ஒரு வருஷத்துக்கான ஜட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்ப நீ எனக்கு கட்டப்பை தரலைனா கஸ்டமர் சர்வீஸ் சரியில்லைன்னு ட்விட்டர் ஃபேஸ்புக்குன்னு போட்டு கிழிச்சிடுவேன் பாத்துக்கோ. நான் யார் தெரியுமா? நண்டு பிராண்ட் லுங்கி விளம்பரத்துக்கு ஆஸ்தான மாடல் என தீவிரமாக கையை ஆட்டி கராரான குரலில் மிரட்டி கொண்டிருந்தான் கிருஷாந்த். அவன் செய்து கொண்டிருந்த அலப்பறையில் அரண்டு, இந்தாங்க சார் என்று ஒன்றுக்கு மூன்று கட்டப்பைகளை அவனிடம் திணித்து கையெடுத்து கும்பிட்டார் அந்த கடை சிப்பந்தி. அதை கண்ட வந்திதா, சோ கியூட்டா கட்டப்பை நீ என மனதோடு கொஞ்சிக் கொண்டாள். அவன் சென்றதும் அடுத்து தன் ஆடைக்கான கட்டணம் செலுத்த சென்றவளிடம், பார்க்க ஹிந்தி சீரியல் ஹீரோ மாதிரி இருந்துட்டு அல்பத்தனமா கட்டப்பைக்கு சண்டை போடுறாமா என அந்த சிப்பந்தி அங்கலாய்த்ததை நினைவு கூற வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தாள் ஹம்சவர்தினி. அந்நிமிடம் ஏனோ கிருஷாந்துக்கு இவள் வெகு பொருத்தமென்று வர்தினிக்கு தோன்றியது. காவேரி அம்மா தந்த பழசாரை குடித்து கொண்டிருந்தாலும் உள்ளே நுழைந்ததில் இருந்து வந்திதாவின் நர்த்தனமாடிய நயனங்கள் தன் நண்பனை தேடுவதை உணர்ந்தாள் ஹம்சவர்தினி. காதல் வலையில் சிக்கி தவிக்கும் அவளுக்கு பாவையின் பார்வைப்படையின் அர்த்தம் புரியாது போகுமா என்ன? தனக்குள் சிரித்து கொண்டே, பீம்பாய், இல்ல இல்ல உங்க கட்டப்பை உள்ளதான் இருக்கான், போய் பாருங்க என நமட்டு சிரிப்புடன் உரைத்தாள். பதிலுக்கு அசடு வழிந்தாலும் கண்களால் நன்றியுரைத்துவிட்டு வேகமாக அவன் அறைக்குள் புகுந்த வந்தித்தாவே வரவேற்றான். ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்த கிருஷாந்த். கதவு திறக்கும் சத்தத்தில் தன்னிலை அடைந்தவனின் கண்களில் ஒரு மின்னல். அவன் உச்சி மேட்டுக்கு உயர்ந்து புருவங்களுடன் தன்னை அளந்தவளின் பார்வையில் வந்து போன ரசனையை பெண்ணின் மனம் குறித்து கொண்டது. அந்த நேரத்தில் அவளது எதிர்பாராத வரவில் திக்குமுக்காடி போனாலும் முயன்று வருவித்து கொண்ட உணர்ச்சியற்ற குரலில், நீ எதுக்கு இங்க வந்த? உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனையாகிடும், கிளம்பு என அவளை விரட்டினான். அதற்கெல்லாம் அசருபவளா வந்திதா? ஏண்டா வந்ததும் வராததுமா விரட்டுற என தத்தை மொழி பேசியபடி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். பெண்ணவளின் பிரத்யேக வாசனை அவனை தன்னிலை இழக்க செய்வதாக இருக்க தன் தலையை அழுந்த கோதி, இதென்னடா உனக்கு வந்த சோதனை என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான் கிருஷாந்த். அவன் அவஸ்தையை கண்டு உள்ளுக்குள் சிரித்தவள் இன்னும் கொஞ்சம் அவனை நெருங்கி அமர்ந்து, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டுடா கட்டப்பை என நீட்டி முழக்கினாள். அவளை அங்கிருந்து துரத்துவதே குறிக்கோளாக கொண்ட காளையும், என்னன்னு டக்குன்னு கேட்டுட்டு கிளம்பு என விட்டேற்றியாக கூறினான். அவனை உரசி கொண்டு அமர்ந்திருந்தவள், அது இந்த முத்தம் இருக்குல்ல முத்தம், அது என்ன டேஸ்ட்லடா கட்டப்பை இருக்கும் என நமட்டு சிரிப்புடன் கேட்டு வைக்கவும் அக்கேள்வியில் ஞ என்று விழிப்பது அவள் கட்டப்பையின் முறையானது. அவன் சுதாரிப்பதற்குள் நொடியில் தன் இதழ்களை அவன் இதழ்களில் விதைத்து ஒரு முத்த சாசனம் எழுத துவங்கிய பெண்ணிடம் சொக்கி நின்றான் கிருஷாந்த். விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சியாய் அவள் இதழ்களில் ஒளி தேடி ஓய்ந்தவன் ஒரு வழியாக தன்னிலை அடைந்து பதறி விலகினான். தன்னை கட்டுக்குள் கொண்டு வர போராடியவாறு ஒருவித கடின குரலில், முதல்ல இங்கிருந்து எழுந்திருச்சு போ என வார்த்தைகளை கடித்து துப்பினான். அதில் அன்னிச்சையாய் கூம்பியது பெண்ணின் முகம். என்னடா பிரச்சனை உனக்கு? சின்ன வயசுல இருந்தே உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்குமே உன்னை அவ்வளோ பிடிக்கும்டா என கையை விரித்து கூறியவள் அவன் சட்டையை பிடித்து, அப்புறம் ஏண்டா என்னை விட்டு தள்ளி தள்ளி போற என்று அவன் வார்த்தைகளில் அடி வாங்கிய குழந்தையாய் நியாயம் கேட்டாள். அவள் கூறிய உன்னை அவ்வளோ பிடிக்கும்டாவில் அவன் மனதில் சாரல் அடித்தது. எனினும் முகத்தில் அரைந்த யதார்த்தத்தில், தேவையில்லாத ஆசைய மனசுல வளர்த்துக்காத வந்திதா, அதெல்லாம் நடக்காது, அவ்வளவுதான் சொல்லுவேன் என மனதை கல்லாக்கி கொண்டு பேசினான். அவளிடம் இளகிய தன் மனதை மறைக்கும் விதமாக தன் கண்களை அழுந்த மூடிக்கொண்டான் காளை. தன் பிடித்தத்தை அறிந்த பின்னும் இப்படி பேசியவனிடம் வந்திதாவுக்கு சுறுசுறுவென கோபம் வந்தது. ஏன் நடக்காது ஏன் என பாய்ந்தவளின் சினத்துக்கு சற்றும் குறையாமல், ஏன்னா நான் ரிஷிநந்தன் இல்ல, உங்க அப்பா கண்டிப்பா இதுக்கு சம்மதிக்க மாட்டாரு என கத்தினான். தன் மீது காதல் இருந்தும் அதை ஒப்புக்கொள்ள மறுப்பவனிடம், ஹோ இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன துரைக்கு ஞாபகம் இல்லையோ என நக்கலாக கேட்டவள், இனி நீயே வந்தாலும் எனக்கு நீ வேண்டாம் போ என்று கண்கள் கலங்க கூறிவிட்டு வேகமாக வெளியேறினாள். காதலுக்காக சுற்றம் மற்றும் உறவுகளிடம் போராடலாம். அந்த காதலை ஒப்புக்கொள்ள மறுக்கும் காதலனிடம் கெஞ்ச அவள் தன் மனம் இடம் கொடுக்கவில்லை. அவள் சென்றதும், சாரிடி பட்டு, நான் வேண்டாம் உனக்கு, நந்தாதான் உனக்கு பொருத்தம் என்று மனதோடு பேசினான் கிருஷாந்த். ஆதியில் அவளை ரிஷிக்கு மனம் புரிவது பற்றி ஒரு பேச்சு எழுந்தது குறித்து அவனும் நன்றாக அறிவான். எனவே தன்னால் நின்ற ரிஷியின் திருமணத்தை தன் காதலை விட்டு கொடுத்து பரிகாரம் தேட முனைந்தான் போல. ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.